நமக்கு தாழ்மை இருக்க வேண்டும். ஏனென்றால் தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களுக்கோ எதிர்த்து நிற்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவனை நம்மை போல நேசிக்க வேண்டுமானால் நமக்கு தாழ்மை இருக்கணும். அல்லேலூயா. தன்னைத்தான் தாழ்த்துகிறவனோ அவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தான் பெருமைப்படுத்துகிறவனோ அவன் தாழ்த்தப்படுவான். அப்போ இந்த முதல் ரெண்டு கற்பனைகளையும் கை கொள்வதற்கு நமக்கு இந்த மூன்றாவது கற்பனை தேவைப்படுகிறது. அது என்னவென்றால் தாழ்மைப்படணும். நம்முடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் என்ன இருக்கிறது? நம்ம விட்டா வேற ஆள் இல்ல, நம்ம தான் பெரியவங்க, நம்ம தான் சிறந்தவங்க, நம்ம தான் ரொம்ப சம்பாதிக்கிறவங்க, நம்ம தான் ரொம்ப படிச்சவங்க, நம்ம தான் ரொம்ப பெரிய ஜாதி, நம்ம தான் ரொம்ப அந்த ஊர்லயே பெரியவங்க, அல்லது நமக்கு சொத்து சுகம் இருக்கு. நமக்குள்ளே ஒரு மேன்மை மேட்டிமை இருக்கிறது. இது இல்லாமற் போனால்தான், தாழ்மை இருந்தாதான் நாம் பிறரை நேசிக்க முடியும். அல்லேலூயா. மேன்மைப்படுத்துகிற பெருமை உள்ளவன் எவனும் பிறரை நேசிக்க மாட்டான். தாழ்மை உள்ளவன் பிறரை நேசிப்பான்.